கதை படிக்க ஏ பிராமணனும் கண்ணனுமா, ஏ பிராமண கண்ணனுமா, ஏன் உடனே வந்து அருள் புரிவா.
ஏ பிராமண கண்ணனுமா, ஏ பிராமண கண்ணனுமா, ஏ உடனே வந்து அருள் புரிவான். ஏ நாவு தாடு மாறமா, ஏ நற்குரலோ மங்கிடாம,
ஏன் நாவு தடுமாறாமல், ஏன் நற்குரலும் மங்கிடாமல், என் குலதெய்வமே முத்தாரம்மா, எனக்கு குடியிருக்க வேணும் அம்மா.
என் குலதெய்வமே முத்தாரம்மா, எனக்கு குடியிருக்க வேணும் அம்மா. ஏ சங்கரங்கோயில காத்தவளே, ஏ சங்கர கோமதிய,
ஏ சங்கரங்கோவில காத்தவளே, அந்த சங்கர கோமதியே என் சங்கடங்களை தீர்த்திடுவான்.
ஏ சங்கடங்களை தீர்த்திடுவா. அந்த ஒத்த நல்ல பனையதில
ஏன் ஒந்த நல்ல பனையதில
ஏ இருப்பவரே முனியாண்டி, ஏ ஐயாவான முனிய சுவாமி, எனக்கு முன்னே வந்து அருள் புரிவா.
ஏ இருப்பவரே முனியாண்டி, ஏ ஐயாவான முனியாண்டி, எனக்கு முன்னே வந்து அருள் புரிவான்.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே, ஏ உச்சி நீ மாகாளி, ஏ உடனே வந்து அருள் புரிவார்.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவளே, ஏ உச்சி நீ மாகாளி, ஏன் உள்ளத்தில அருள் புரிவான்.
ஆதிவெள்ளி கைலாசத்தை
அந்த ஆதிவல்லி கைலாசத்தில் அந்த அரணாரும் பார்வதியும் அப்படி பவுசுடனே ஆண்டு வாரார்.
ஏ அரணாரும் பார்வதியும் அப்படி பகுசுடனே ஆண்டு வாரா. அப்படி ஆதி வெள்ளி என்னும் கைலாச பருவத்துல பகவானும் பார்வதியும் எப்படி படி அளந்து வரா தெரியுமா?
கைலாச பருவத்தில எப்படி படி அளந்து வாரா?
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல
நாளை நல்ல தினையெடுத்து தினையெடுத்து பகவான் நாடு எங்கும் படி அளந்தார் பரமசிவம்.
பகவான் நாடு எங்கும் படி அளந்தார்.
பகவான் நாடு எங்கும் படி அளந்தார் பரமசிவம்.
பகவான் நாடு ஐயா உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து உலகமெல்லாம்
உரிய நல்ல தினையெடுத்து உரிய நல்ல தினையெடுத்து தினையெடுத்து இந்த உலகமெங்கும் படி அளந்தார் பரமசிவம். இந்த உலகமெங்கும் படி அளந்தார் பரமசிவம்.
ஆளாக்கு தினை எடுத்து ஆளாக்கு.
ஆளாக்கு தினையெடுத்து ஆளாக்கு தினையெடுத்து தினையெடுத்து இந்த அகிலமெங்கும் படி அளந்தார் பரமசிவம்.
அடே
இந்த அகிலமெங்கும் படி அளந்தார் பரமசிவம்.
அது என்ன தெரியுமாண்ணே, நீ வந்த உடனே உனக்கு இங்க achampatti ஊர்ல உனக்கு என்ன படி அளந்தாங்க?
என்ன என்ன படி அளந்தாங்க?
என்ன படி அளந்தாங்க?
என்ன படி?
வந்த உடனே என்ன சாப்பிட்ட?
சோறு சாப்பிட்டேன்.
சோறு சாப்பிட்டியா?
ஆமா.
அது யார் படி அளந்தா தெரியுமா?
யார் படி அளந்தா?
அச்சம்பட்டியில இருக்காரு எங்க சிவபெருமான் தான் படி அளந்திருக்காரு.
யார் இருக்கா? சிவபெருமான் படி அளந்தார்.
சிவனும் சக்தியும் படி அளந்ததுதான் நீ சாப்பிட்டு இருக்க.
சரி, சாப்பிட்டுருக்கேன். சரி,
உங்களுக்கு எங்க படி அளந்தாங்க?
அவங்களுக்கா
அப்ப மறக்கா நல்ல தினை எடுத்து
மறக்கா நல்ல தினை எடுத்து ஏ achampatti ஊருக்குள்ள இந்த அகிலமெல்லாம் படியளந்து ஏ படியளந்த கலப்போட ஏ கைலாசம் வரும்போது அந்த தேவர்களும் அசுரர்களும் அந்த தேவர்களும் அசுரர்களும் ஏ தேவாமிருதம் கடையணுமே
ஏ achampatti ஊருக்கெல்லாம் ஏ மகிழமெல்லாம் படி அளந்து அப்படி படி அளந்த கலை போல ஏ கைலாசம் வரும்போது ஏ தேவர்களும் அசுரர்களும், ஏ தேவர்களும் அசுரர்களும், ஏ தேவாமிர்தம் கடையணும்னு ஏ தேவாமிர்தம் கடையும் போது.
தேவாமிர்தம் கடையும் போது.
தேவாமிர்தம் கடையுதாங்க, மத்து சுத்த மாட்டிக்கி.
மத்தி சுத்த மாட்டேங்குது.
மத்து சுத்த மாட்டிக்கி.
சரி.
உடனே பகவான் கிட்ட ஓடி வந்து, தேவர்களும் அசுரர்களும், ஏ ஆண்டவா, ஏ ஆண்டவா, மத்து சுத்த மாட்டிக்க, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்காரு.
ஓடி வந்து. அசுரர்களும். ஆண்டவான. ஆண்டவா. சுத்த மாட்டேங்குது. என்ன பண்ணட்டும்? சரி.
உடனே கண்ணபிரான்.